ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 129 days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசித்தீங்க ஒரு செல்ஃப். உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாப்பிக்குங்க, Good Vibes. ஸோ நல்ல அதிர்வுகள் நம்மளை சுற்றி இருந்தால் தான் நமக்கு ஒரு சுச்சுவேஷன், சூழ்நிலையை அப்படி கடந்து போகிற ஒரு வைப் கிடைக்கும். ஸோ சூழ்நிலைகள் அதை எப்படி தாண்டி போகிறது அப்படின்ற சொல்யூஷனை நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா நாம் 100%இல் 200% வெற்றிங்க. ஸோ ஸ்ட்ரகிள்ஸ் இல்லாமல் யாருமே கிடையாது. பல ஸ்ட்ரகிள்ஸ்லாம் தாண்டி, பல பிரச்சனைகள்லாம் தாண்டி தான் ஒவ்வொரு நாளும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாம் முன்னேறிட்டு இருக்கோம். ஸோ எந்த பிரச்சனை வந்தாலும் Good Vibes, நல்ல அதிர்வுகள் நமக்குள்ளே இருந்தால் தான் நாம் வெற்றி பாதையை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்க முடியும். ஸோ லைஃப்பில் எப்பயுமே அவங்கவுங்களுக்கும் ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும். அந்த அச்சீவ்மெண்ட்டை நாமளும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அடுத்தவன் என்ன பண்ணுறான்னு யோசிக்கக்கூடாது. அடுத்தது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அதை மட்டும்தான் யோசிக்கணும். புரியுதுங்களா? யாருமே சரிங்க, திடீர்னு ஒரு பர்சன் கார் வாங்கிட்டாங்க, ஒரு வீடு வாங்கிட்டாங்க, what ever it is, அவங்க லைஃப்பில் அவங்க வாங்கினது அவங்களுக்கு ஹாப்பினஸ். பட் அவங்க இதை வாங்கிட்டாங்க, இதை வாங்கிட்டாங்க, அதை வாங்கிட்டாங்க, நாம் எப்படி சீக்கிரம் முன்னேறணுன்றது அந்த தாட்ஸ் எப்பயுமே இருக்கக்கூடாது. நாம் நம்ம குட் பாத், நல்ல வழியில் பயணிக்கணும். குட் கேரக்டர் ரொம்ப முக்கியம். ஸோ நாம் என்ன பண்ணுறோம் இன் ஏ டே, நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், இந்த இயர் என்ன பண்ண போகிறோம், அந்த பிளானை நோக்கி தான் நம்ம போகணும். அடுத்தவன் என்ன பண்ணுறான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் வாழ மறந்துடுவீங்க. அடுத்தது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அடுத்தவன் என்ன பண்ணுறான்னு யோசிக்காதீங்க. அடுத்தது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அதை தான் திங்க் பண்ணணும். எப்பயுமே வந்து ஒரு Good Vibes, நல்ல அதிர்வுகள் இருந்துச்சுன்னா நாம் ஒவ்வொரு நாளும் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். ஸோ மன உறுதி தேவை. ஸோ எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த நம்பிக்கை மட்டும் நமக்குள்ளே இருந்ததுன்னா எல்லா தடைகளையும் தாண்டி வந்துடலாங்க. ஸோ பெண்களாகிய அவங்க பிரசவ வலி, அதாவது எப்படிப்பட்ட ஒரு பெயின், பல எலும்புகளை உடச்சி அந்த வலி ஏற்படும், அதை தாங்கிக்கிட்டு ப்ரெக்னன்சி டைம் அப்போ ஸோ ஒரு ஆப்ரேஷனே பண்ணுறாங்க, அந்த வலியை தாங்கிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கடந்து போகும்போது ஸோ சின்ன சின்ன தடைகளை தாண்டுறது அவங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. ஈஸியாக அவங்க தாண்டிடுவாங்க. எக்ஸாம்பிள் யாரை சொல்லணுன்னா ஸோ நம்மளுடைய வீர பெண்மணிகளை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். ஸோ பெண்களுக்காக நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களால் முடியுங்க, கவலைப்படாதீங்க. Good Vibes, நல்ல அதிர்வுகள் உங்களுக்குள்ளே இருக்கணுன்றதை நான் வந்து மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் சுகன்யா. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு இடம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நோட்டிஃபிகேஷனாக வந்தோடனே நீங்கள் தினமும் வந்து என்னோடய வீடியோ என்னோடய பேஜை போயிட்டு நீங்கள் டைப் பண்ண அவசியம் இல்லை, அதுவாகவே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். உங்கள் சுகன்யா.